ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொடுத்திருக்க படங்களை பார்த்து தமிழ் பழமொழி என்னன்னு கண்டுபிடிக்கணும். தயாரா நீங்க? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் பழமொழி என்னன்னு கண்டுபிடிங்க. யானைக்கும் அடி சறுக்கும். இப்ப ரெண்டாவது பழமொழி. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இப்ப மூணாவது. பாம்பின் கால் பாம்பறியும். இந்த பழமொழியை கண்டுபிடிங்க. யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். இப்ப அஞ்சாவது. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? இப்ப இந்த பழமொழி. குரைக்கும் நாய் கடிக்காது. இப்ப இந்த பிக்சர்ஸ் என்னன்னு கண்டுபிடிங்க. உப்பில்லா பண்டம் குப்பையிலே. இப்ப அடுத்தது. முள்ளை முள்ளால் எடு. இது என்னன்னு கண்டுபிடிங்க. ஆற்றில் ஒரு கால், சேற்றில் ஒரு கால். இப்ப பத்தாவது. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. இப்ப இது எந்த பழமொழின்னு கண்டுபிடிங்க. யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே. இப்ப அடுத்தது.
எறும்பு ஊற கல்லும் தேயும். இது என்னன்னு கண்டுபிடிங்க. தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலை. இப்ப இது என்னன்னு கண்டுபிடிங்க. சிறு துளி பெருவெள்ளம். இப்ப இந்த பழமொழி. காலம் பொன் போன்றது. இப்ப இது என்னன்னு கண்டுபிடிங்க. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இப்ப அடுத்தது கண்டுபிடிங்க. பிள்ளையை கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டுவது போல. இப்ப இது எந்த பழமொழின்னு கண்டுபிடிங்க. குரங்கு கையில் பூமாலை. இது என்னன்னு கண்டுபிடிங்க. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. இப்ப இந்த பழமொழியை கண்டுபிடிங்க. அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும். இது எந்த பழமொழின்னு கண்டுபிடிங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சை. இப்ப இந்த பழமொழியை கண்டுபிடிங்க. தனி மரம் தோப்பாகாது. இது எந்த பழமொழின்னு உங்களுக்கு தெரியுதா?
நாய் வாலை நிமிர்த்த முடியாது. இப்ப இந்த படங்களை பார்த்து கண்டுபிடிங்க. ஆழம் தெரியாமல் காலை விடாதே. இப்போ இது. ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும். இந்த பழமொழியை உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? பணம் பத்தும் செய்யும். இது எந்த பழமொழி? நிறைகுடம் தழும்பாது. இது எந்த பழமொழின்னு கண்டுபிடிங்க. ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு. இப்ப இந்த பழமொழி. ஆடத் தெரியாதவள் தெருக்கோணல் என்றாளாம். இப்ப கடைசி பழமொழி. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். நீங்க எத்தனை பழமொழிகள் கண்டுபிடிச்சீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே மறக்காம வீடியோவை லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.